மிகுந்த நன்றி ஐயா. இப்பொழுது தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் ஓரிரு வார்த்தைகள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுது செயலராம் பாரதிதாசனை வணங்கி நிகழ்ச்சிக்கு வருகின்றேன். நமது சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா நடத்தி கொண்டிருக்கின்ற மகாகவி பாரதி நினைவு நூற்றாண்டு விழா சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட குழுவிற்கும் சிறார்களுக்கும் பெற்றோர்களுக்கும் கவியரங்கில் பங்கேற்கவிருக்கும் பங்கேற்பாளருக்கும் மட்டுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நடைபெறவிருக்கும் கவியரங்கத்திற்கு தலைமை வகிக்க வாய்ப்பளித்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட குழுவிற்கு நன்றியுடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர். தமிழ் கவிதையால் தேசபக்தி கனலை கொழுந்து விட்டெறிய செய்த மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் நினைவு நாள் செப்டம்பர் 11. சிதையா நெஞ்சுகொள் எனும் சூத்திரமே பாரதியின் வாழ்க்கை நமக்கு வழங்கும் பாடம். வறுமையும் வெறுமையும் விடாது துரத்திய போதும் அஞ்சாமல் அக்னி குஞ்சாய் வீறு கொண்டு எழுந்த மகாகவி பாரதியார் 16 வயதிற்குள் பாரதியைப் போல் வாழ்க்கை புயலை எதிர்கொண்டவர் யாருமில்லை. வறுமை எனும் ஒளியால் செதுக்கப்பட்ட கலைச்சிற்பம் பாரதியார். நெருப்பாற்றில் நீந்து கொண்டு அவரால் அழகிய கவிதைகளை தர முடிந்தது. சிறு துன்பங்களுக்கும் விதியை நொந்து கொள்கிற நமக்கு மகாகவி பாரதியின் வாழ்க்கை கற்றுத்தரும் பாடம் குன்றென நிமிர்ந்து நில், குன்றென நிமிர்ந்து நில் என்பதுதான். பெருங்கவிஞனை நினைவு கூர்வோம். பாரதத்தின் சாரதி பாரதி, ரதத்தின் சாரதி பாரதி. பாரதத்தின் சாரதியாய் பாரதி தான் வந்தான். சாரமாய் கவிதைதான் செந்தமிழில் தந்தான். வீரந்தான் விளைத்திடுமாம் பாடல்கள் நன்று, சீராக பதிந்திடுமாம் சிறப்புடனே நன்கு. எம்முடைய தொழில் என்று எழுத்தைத்தான் சொன்னான். விம்முதம்மா நெஞ்சமெல்லாம் அச்சொல்லை கேட்டு. நேசித்தான் சுவாசித்தான் மொழியோடு நாட்டை, வாசித்தான் உயிரினைத்தான் உள்நாடி சென்று. எளிதாக சிறப்பாக பாட்டைத்தான் தந்தான். வல்லமைதான் தங்கிடுந்தான் மனதிலே வைத்தால். அஞ்சியது கெஞ்சியது போதுமென சொல்வான். அஞ்சாமல் அச்சமில்லை சொல்லிடவே சொல்வான். உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்றுதானே சொல்லி பாரு. எழும் அச்சங்கூட அச்சமற்று ஆவேசமாய் அச்சமில்லை அச்சமில்லை என்றுதானே சொல்லிடும் பாரு.
பேதமற்று இருக்கத்தான் வேதம் போல் பிள்ளைக்கு சாதிகள் இல்லையடி பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, இன்ன பிறவற்றை பெரியவர்களும் உணரத்தான் அருமையாக உரைத்திட்டான் பாரதி. பேதமற்று இருக்கத்தான் வேதம் போல் பிள்ளைக்கு போதனையாய் போதித்தான் பாரதி. தலையாட்டும் பொம்மை என தலையாட்டும் பெண்களைத்தான் தலைநிமிர வைத்திட்டான் பாரதி. பெண்களை நேர்கொண்ட பார்வையால் சீராக நிற்க வைத்தான் பாரதி. பெண்ணியத்தை என்றும் தான் கண்ணியமாய் காத்திடவே முன்னின்று முனைந்தின்றான் பாரதி. அதை அதை அந்த பெண்மைதான் அந்த பெண்மைதானே போற்றிடுவோம் என்றும் தான் சொல்லுவான் நம் பாரதி. புதுமை பெண்ணை போற்றிடுவோம் பகர்ந்து விட்டு இன்னும் தான் பதுமை பெண்ணாய் தலையாட்டும் பதுமையாக வைத்திருப்பார். புதுமை பெண்ணே உணர்ந்தெழுவாய், பயனிலை செயபடு பொருளாய், பயனிலை செயபடு பொருளாய், புதுமை பெண்ணே எழுவாயே, பல்லோர் புகழ வருவாயே. உன்னுள் இருக்கும் உன்னைத்தாம் உணர்ந்தால் போதும் என்றும் தான் நன்றே விளையும் நன்மைதானே, நலமே வளமே இருக்குந்தான். சக்தியின் சக்தியே நீதான், சக்தியின் சக்தியே நீதான், சகலமும் நீதாமே. நல் சக்தி புதுமை பெண்ணாக விரைவாய் நிறைவாய் நிமிர்வாயே. குட்டி குட்டி குனிய வைத்தார் பெண்களைத்தான் அன்று, தட்டி தட்டி சொற்களாலே நிமிர வைத்தான் பாரதிதான் நன்கு. ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு என்று சொன்னான் பாரதி. நன்றென்றே கொண்டிடுவோம் ஒன்றிடுவோம் நன்றே. பாரதத்தில் மட்டுமல்ல பாரெங்கும் வணங்கும் பாரதத்தின் சாரதியை போற்றிடுவோம் என்றும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஐயா அவர்களுடைய கவிதை மிகுந்த சிறப்பாக இருந்தது. தலையாட்டி பொம்மைகளாக இருந்த பெண்களை தலை நிமிர வைத்தவன் அவன். குட்டி குட்டி தலையில் குட்டியவர்கள் சொற்களை எல்லாம் எட்டி போட்டு தட்டி தட்டி உருவாக்கியான் புதுமை பெண்களை என்ற அவருடைய கருத்து சாலச் சிறந்தது. மிகவும் அற்புதமாக இருந்ததையா தங்களுடைய தலைமை கவிதை. மிகுந்த நன்றி ஐயா.
மகிழ்ச்சி, நன்றி அம்மா.
அடுத்ததாக மிகுந்த சிறப்பு ஐயா, நீங்கள் தலைமை தாங்க இங்கே இருக்க வேண்டும்.
மகிழ்ச்சி, நன்றி அம்மா.